சங்கீதக்காரன் அதுதான் சொல்லுகிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை ரட்சித்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார், அழைத்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார், தெரிந்தெடுத்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன் என்று சொன்னவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நீயோ கடன் வாங்கவில்லை, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொன்னவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. வாசியுங்கள், 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18-இலிருந்து 20 வரைக்குள்ள வசனம் வாசிங்க. நாங்கள் உங்களுக்கு சொன்ன வார்த்தை ஆம் அல்லவென்று இருக்கவில்லை, அதற்கு உண்மையுள்ள தேவனே சாட்சி. என்னாலும் சில்வானாலும் தீமோத்தேயுவினாலும் உங்களுக்குள்ளே பிரசங்கிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல் ஆம் என்றே இருக்கிறார். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. நீங்க இந்த வசனங்களை எல்லாம் ரொம்ப கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால், புதிய ஏற்பாட்டு ஊழியக்காரர்களாக இருக்கிற அநேக ஊழியர்கள் இன்னும் இந்த ரகசியத்தை அவர்கள் அறியவில்லை. அவர்கள் 1 யோவான் 3:25 நித்திய ஜீவனை அவர் நமக்கு அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு பண்ண வாக்குத்தத்தம் என்று சொல்லுகிற ஒரே ஒரு வாக்குத்தத்தம் தான் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறது என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எந்த வாக்குத்தத்தங்களும் நமக்கு கிடையாது என்று எண்ணுகிறார்கள். அது இம்மைக்கான ஆசீர்வாதங்களை பெற்ற ஆபிரகாமுக்குரியது, அது நமக்குரியது அல்ல என்று சொல்லி அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு அவர்கள் தவறாக சபைக்கு போதித்து அதனாலே சபை மக்கள் வறுமையிலும் வியாதியிலும் பிரச்சனைக்குள்ளாகவும் போய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சரியாக தேவனுடைய வார்த்தையை நிதானித்து போதிக்காமல் இருப்பது மிகப்பெரிய கேட்டை உருவாக்குறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், உங்களில் அநேகர் போதகர்களாயிராதிருப்பீர்களாக, அதிக ஆக்கினைக்கு நீங்கள் உட்படுவீர்கள் என்று சொல்கிறார். தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய சன்னிதானத்திலே அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வண்ணமாக அதை பகுத்து தெளிவாக நாம் போதிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தவறான போதனைகள் எல்லாம் தேவனுடைய ஜனம் இன்றைக்கு வறுமைக்குள்ளும் வியாதிகளுக்குள்ளும் கடன் பிரச்சனைகளுக்குள்ளும் அகப்பட்டு கொண்டு கடவுளை நோக்கி கர்த்தாவே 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 என்று கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லா பிரசங்கத்தையும் நீங்க கேட்காதுங்க. நீங்க கேட்கிற பிரசங்கம் உங்களுடைய விசுவாசத்தை கட்டி எழுப்ப வேண்டும், உங்களுக்குள்ளே அன்பை கட்டி எழுப்ப வேண்டும். இந்த இரண்டும் ஒரு பிரசங்கத்திலே நடக்காவிட்டால் நீங்கள் அந்த பிரசங்கத்தை கேட்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது.
எந்த பிரசங்கத்தை கேட்க வேண்டும் என்பதில் நீங்கள் மிக உறுதியாக இருக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த அத்தனை வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. நாம் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். விசுவாச மார்க்கத்தார் அனைவரும் ஆபிரகாமின் பிள்ளைகள். வாசியுங்கள், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசியுங்கள்.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால்
கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும்
புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும்
ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை
ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம்
நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும்
நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
இப்படி ஆயிற்று.
அந்த வாக்குத்தத்தத்திலேயே மிக பெரிய வாக்குத்தத்தம் என்ன என்று சொன்னால், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்பதுதான். இந்த வாக்குத்தத்தம் யாரிடத்திலே கொடுக்கப்பட்டது? யோவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் மாம்சத்தின்படி ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறவர்களிடத்திலே அது சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் யாரிடத்திலே நிறைவேறினது? புறஜாதியிடத்திலே நிறைவேறினது. கொர்நேலியு வீட்டிலே அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர்கள் கேட்கவில்லை பரிசுத்த ஆவியானவரை. அவங்க பேசிக் கொண்டிருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் அந்த கொர்நேலியு வீட்டில் இருந்த எல்லார் மேலும் ஊற்றப்பட்டார். அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தேவனை புகழ ஆரம்பித்தார்கள். பேதுரு இதை பார்த்தபோது சொல்லுகிறார், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேலிலே அவர்கள் கூடியிருந்து ஜெபித்த அந்த மேல் வீட்டறையில இறங்கின அதே அபிஷேகம், the same Holy Spirit descended upon the Gentiles, புறஜாதிகள் மேலே ஊற்றப்பட்டார். வாக்குத்தத்தங்களிலேயே மிக பெரிய வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், the anointing of the Holy Spirit.